Emthamizh உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் இருந்து தாயகத்துக்கு மருத்துவ குழு ஒன்று பயணமாகின்றது. தாயகம் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு ஆகிய இடங்களில் மக்களின் மருத்துவ தேவைகளுக்கு உதவும் நோக்கத்துடன் இந்த குழு பிரான்சில் இருந்து பயணமாவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவர், மருத்துவ தாதியர் இந்த குழுவில் அங்கம் வகிக்கின்றனர். இந்த குழுவில் அரசியல் பணியாளர்களும் அங்கம் பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 200 கிலோ எடை கொண்ட மருத்துவ உபகரணங்களுடன் இந்த குழு தாயகம் நோக்கி பயணிக்கின்றது. இந்த குழுவுக்கு France 93ஆம் பிராந்தியத்தின் லா குர்னோப் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் திருமதி சுகுர்ணா ஸ்ரீ கணேஷ் தலைமை தாங்கி செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவம் என்பது தனியே தொழில் மட்டுமல்ல, அது ஒரு சேவை. இந்த உண்மையை உணர்ந்து France நாட்டில் இருந்து தாயகம் செல்லும் மருத்துவ குழுவுக்கு பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்வது Tamil மக்களுடைய, புலம்பெயர்ந்து வாழும் Tamil மக்களுடைய கடமை. Paris 2024 ஒலிம்பிக் சுடர் அதிகாரப்பூர்வமாக பிரெஞ்சு ஒலிம்பிக் அமைப்பாளர்களிடம் கிரேக்கத்தில் வைத்து ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஒலிம்பிக் சுடர் இப்பொழுது Paris ஒலிம்பிக் ஏற்பாட்டு குழுவின் கரங்களில் உள்ளது. ஏப்ரல் 26 வெள்ளிக்கிழமை எதென்ஸில் நடைபெற்ற மாபெரும் விழா ஒன்றில் வைத்து ஒலிம்பிக் சுடர் அதிகாரப்பூர்வமாக பிரெஞ்சு அமைப்பாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜூலை 26 அன்று Paris 2024 ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்குவதற்கு முன் ஏப்ரல் 16 அன்று பண்டைய விளையாட்டுகளின் பிறப்பிடமான ஒலிம்பியா தளத்தில் சுடர் ஏற்றப்பட்டு கிரீஸ் முழுவதும் 5000 கிலோமீட்டர் தூரம் எடுத்துச் செல்லப்பட்டது. மே 8 அன்று ஒலிம்பிக் சுடர் பிரான்சுக்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் மற்றும் பரா ஒலிம்பிக் போட்டிகளுக்கான ஏற்பாட்டுக் குழு மே 8ஆம் தேதி பிரான்சுக்கு வருகிறது. ஒலிம்பிக் சுடர் இப்பொழுது பிரான்சின் மாசை நகரம் நோக்கி கொண்டு வரப்படுகிறது. மே 8ஆம் தேதி இரவு 9 மணி முதல் 800 ஒளிரும் ட்ரோன்களின் காட்சி வானத்தை ஒளிரச் செய்யும் வகையில் ஒலிம்பிக் சுடர் மாசை நகரத்தை வந்தடையும். பின்னர் France முழுவதற்குமான ஒரு ரிலே 8ஆம் தேதி ஆரம்பிக்கும். ஒலிம்பிக் சுடர் 400க்கும் மேற்பட்ட நகரங்களுக்கு கொண்டு செல்லப்பட உள்ளது. ஒலிம்பிக் சுடர் ஜூலை 14ஆம் தேதி அன்று Paris நகரத்தை வந்தடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
கை தொலைபேசி பாவனையாளர்களின் உற்ற நண்பன் டிடி ஈஸி கோ.
அன்பான Tamil மக்களே, உங்களுக்காக France நாட்டின் தபால் சேவையின் ஒரு பகுதி எங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காதுனோட்டின் முன்பகுதி ஹுய்து ஃபோபுக் சென்டனியில் அமைந்துள்ள டிடி ஈஸிகோ நிறுவனத்தில் வாரத்தின் 7 நாட்களும் காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை தபால் சேவை இயங்கி வருகிறது. DHL சேவையும் நம்மிடம் உள்ளது. முத்திரைகள் பெற்றுக்கொள்ளவும் பிரான்சின் அனைத்து பகுதிகளுக்கும் பொதிகளை அனுப்பிடவும் எங்களிடம் வருகை தாருங்கள்.
காதுனோ முன்பாக ரூது ஃபோபோக் சென்டனியில் டிடி ஈஸி கோ.
வாரந்தோறும் உங்களை வரவேற்று மலிவு விலைகளில் உங்கள் தேவைக்குரிய பொருட்களை வழங்கி மகிழ்விக்கும் Paris புறநகர் ட்ரோன்சி சோழன் பல்பொருள் அங்காடியில் இவ்வார இறுதியில் நடைபெறும் மலிவு விற்பனையில் நீங்கள் இங்கே காணும் பொருட்கள் அனைத்தையும் இதே விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றார்கள். அத்துடன் பல வகையான உணவுப் பொருட்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இவ்வார இறுதி நாட்களில் மாத்திரமல்ல, எப்பொழுதும் நாடுங்கள் சோழன் பல்பொருள் அங்காடி ட்ரோன்சி. பாரிஸில் பலஸ்தீனத்திற்கு நீதி கோரி பலஸ்தீன ஆதரவாளர்களால் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. வரலாற்று அறிவியல் Paris கட்டிடத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் மாணவர்களுடன் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். சயின்ஸ் போ Paris கட்டிடம் Paris அறிவியல் போ ஆர்ப்பாட்டக்காரர்களின் முற்றுகையை அடுத்து அங்கு பதட்டம் ஏற்பட்டது. Paris Rue Saint Guillaume Sciences Po கட்டிடம் பலஸ்தீனிய சார்பு ஆர்ப்பாட்டக்காரர்களால் முடக்கப்பட்டது. ஏப்ரல் 26 வெள்ளிக்கிழமை இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. புதன்கிழமை மாலை 400 மீட்டர் தொலைவில் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நடத்தப்பட்ட பேரணி CRS நிறுத்தப்பட்டது. சென்ட் தோமஸ் வளாகத்தில் இருந்து மாணவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இதேவேளை இஸ்ரேலுக்கு ஆதரவானவர்களும் அதே பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பெரும் குழப்பம் ஏற்பட்டது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் இஸ்ரேல் பலஸ்தீன கொடிகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இருதரப்புக்கும் இடையே மோதலும் ஏற்பட்டுள்ளது.
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் வகையில் போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஆர்ப்பாட்டக்காரர்களை கலந்து செல்ல வழிவகுத்தனர்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ து ஃபோபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
பிரான்சில் வர்த்தக நிலையங்களுக்கு பொருட்கள் விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷின் ஆ கேஷ், தராசு, பலான்ஸ் பொருத்துவதற்கு France அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் நோஃப்தா. வியாபார நிலையங்களுக்கு தன்னியக்க விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷினா கேஷ் ஆட்டோமேட்டிக் 48 மணி நேரத்தில் இணைப்புகளை மேற்கொண்டு தருகின்றார்கள். எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம். Tamil இல் பேசலாம். நொஃப்தா 0752585287. நொஃப்தா. Paris La Chapelle விடி கேஷ் அண்ட் கேரி, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட விடி கேஷ் அண்ட் கேரி லா ஷப்பல், விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஷ். பிரெஞ்சு ஜெர்மன் பாதுகாப்பு அமைச்சர்கள் பில்லியன் கணக்கான யூரோ மதிப்புள்ள புரோங்கோ ஜெர்மன் ஆயுத திட்டத்திற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். Germany யின் சிறுத்தை 2 மற்றும் பிரான்சின் லூக்லேக் ஆகியவற்றுக்கு பதிலாக புதிய போர் கவச வாகனங்களை உருவாக்குவது இந்த ஒப்பந்தத்தில் அடங்கியுள்ளது. ஜெர்மன் பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ், பிரெஞ்சு பாதுகாப்புத்துறை அமைச்சர் செபஸ்தியன் லூகோர்னு ஆகியோர் தங்கள் நாடுகளின் தரை பாதுகாப்பின் மைய தூணாக இருக்கும் கூட்டாக உருவாக்கப்பட்ட புதிய போர்க்கவச வாகன திட்டம் முன்னேற தயாராக இருப்பதாக அறிவித்தனர். ஜெர்மன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் வெள்ளிக்கிழமை பிரான்சிற்கான பயணத்தின் பொழுது இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். Germany யின் லியோபார்ட் 2 போர்க்கவச வாகனம், பிரான்சின் லூக்லேக் ஆகியவற்றை மாற்றுவதற்காக இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 26 அன்று பாரிஸில் பிரெஞ்சு பாதுகாப்பு அமைச்சர் செபஸ்டியன் லூகோர்னோவால் Germany மத்திய பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் இராணுவ மரியாதையுடன் வரவேற்கப்பட்டார்.
பிஸ்டோரியஸ் இந்த ஒப்பந்தத்தை வரலாற்று சிறப்புமிக்கது என்று வர்ணித்துள்ளார். இந்த முக்கிய திட்டத்திற்கான அனைத்து பணிகளையும் விநியோகிக்க தாங்கள் ஒப்புக்கொண்டுள்ளதாக இரண்டு நாடுகளின் அமைச்சர்களும் தெரிவித்துள்ளனர். திட்டத்திற்கான பணிகள் மற்றும் ஒப்பந்தங்களின் போட்டி விநியோகம் குறித்தும் அமைச்சர்கள் ஒப்புக்கொண்டனர். திட்டத்தின் 8 தூண்களில் 2 பேர்லினால் வழிநடத்தப்படும், மற்றொன்று பரிசால் வழிநடத்தப்படும், மீதமுள்ள 4 கூட்டாக வழிநடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. இந்தியா, இலங்கை, பிரிட்டன், சுவிட்சர்லாந்து உட்பட ஏனைய நாடுகளில் இருந்து சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வீட்டு சமையல் விதமிதமாக அமைய விரும்பும் மளிகை பொருட்கள் அனைத்தும் லா சப்பல் விஎஸ்கோவிலிருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்க்கின்றது. ஒரு முறை அழையுங்கள், உங்கள் தேவைகளை பதிவு செய்யுங்கள். விஎஸ்கோ லா சப்பல்.
உலக சுகாதார அமைப்பு WHOவும் பிரான்சும் சேர்ந்து மூளை காய்ச்சலை தோற்கடிக்க உயர்மட்ட கூட்டத்தை கூட்டுகின்றன. ஏப்ரல் 26 இரண்டு நாடுகளின் கூட்டுச் செய்தி இவ்வாறு வெளியிடப்பட்டுள்ளது. இயலாமைக்கான முக்கிய காரணமாக மூளைக்காய்ச்சலை தோற்கடிக்க வேண்டியதன் அவசியத்தை உலக தலைவர்கள் எடுத்துரைக்க உலக சுகாதார அமைப்பு WHO மற்றும் France அரசு இணைந்து நடத்திய உயர்மட்ட கூட்டத்தில் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் உயர் அனுசரணையின் கீழ் இந்த நிகழ்வு ஏப்ரல் 26, 27 இன்ஸ்டிடியூட் பாஸ்தரில் நடைபெறுகிறது. மேலும் Paris பராலிம்பிக்ஸுக்கு முன்பாக இதற்குரிய விடயங்கள் கவனிக்கப்படும் என கூறப்படுகிறது. நைஜீரியா ஒரு புதிய பாதுகாப்பான மற்றும் மிகவும் பயனுள்ள தடுப்பூசியை வெற்றிகரமாக வெளியிட்டுள்ளது. ஆப்பிரிக்காவில் 5 முக்கிய பாக்டீரியா மூளைக்காய்ச்சல் விவகாரங்களை இலக்காக கொண்டுள்ளது. தலைவர்கள் 2030க்குள் மூளைக்காய்ச்சலை தோற்கடிக்க உலகளாவிய வரைபடத்தை செயல்படுத்த உறுதி பூண்டுள்ளனர். உலகின் ஒவ்வொரு பகுதியிலும் மூளைக்காய்ச்சலை எவ்வாறு கண்டறிவது, கட்டுப்படுத்துவது, வெல்வது, கொடிய நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறுவாழ்வு அளிப்பது எப்படி என்பதை இந்த அற்புதமான திட்டம் முழுமையாக ஆராய்ந்து வருகிறது. பாக்டீரியல் மூளைக்காய்ச்சல் தாக்கும் நபர்களின் 6இல் ஒருவரை கொன்றுவிடுகிறது, 5இல் ஒருவரை நீண்டகால குறைபாடுகளுடன் விட்டுவிடுகிறது. இந்த இறப்புகளை, குறைபாடுகளை பல தடுப்பூசிகள் மூலம் தடுக்க முடியும் என்று WHO இயக்குனர் நாயகம் டாக்டர் அதானோம் தெரிவித்திருக்கின்றார். 2030ஆம் ஆண்டளவில் மூளைக்காய்ச்சலை தோற்கடிக்க உறுதியளிக்கிறது. உயிர்களை காப்பாற்றுவது மட்டுமல்லாமல் பில்லியன் கணக்கான டாலர்களை சுகாதார செலவுகள் மற்றும் இழந்த உற்பத்தி திறன் ஆகியவற்றை மிச்சப்படுத்தும் என்றும் அவர் மேலும் விளக்கியுள்ளார்.
Paris இல் போலீசாரின் உத்தரவை அடுத்து மெட்ரோ நிலையங்கள் சில திடீரென மூடப்பட்டன. ஏப்ரல் 26 வெள்ளிக்கிழமை பிற்பகல் 3 மணி முதல் குறிப்பிட்ட நேரம் Paris இல் மெட்ரோ சேவைகள் நிறுத்தப்பட்டிருந்தன. Paris இல் 9 வழித்தடங்கள் வரை சேவை நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இது பற்றிய அறிவித்தலை ஏராத்தேபி தனது எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவு செய்திருந்தது. இந்த வழித்தட மூடல்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக என குறிப்பிடப்பட்டிருந்தது. Paris போலீஸ் துறையினர் வழங்கிய அறிவுறுத்தலை அடுத்தே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்களுக்கு கட்டாயமா எந்த சந்தோஷத்தை சொல்ல வேணும். 35 வருஷத்துக்கு மேலால நான் France ல இருக்கிறேன். எத்தனோ இன்சூரன்ஸ் கம்பெனில இந்த காசை போட்டிருக்கிறேன். ஒரு நாள் கூட எடுக்க இல்ல. இங்க எங்கட தம்பியாக்கள் ஸ்மார்ட் அசூரன்ஸ் ஒரு அசூரன்ஸ் கம்பெனியை திறந்திருக்கிறோம். எங்க வந்தேன் கிட்டடியிலே எந்த வீட்டு ஜன்னலை உடைச்சு போட்டாங்க. வந்து தம்பிட்ட சொன்னேன். அவர்கிட்ட வந்து ஒரு போன் ஒன்றை ஃபில்லப் பண்ண சொன்னேன். மூன்றே மூன்று நாளுல பேங்கில காசை வந்து விழுந்துட்டு அதுதான் நன்றி சொல்றதுக்கு வந்த நான். இந்த இடம் எங்க இருக்குன்னு யோசிக்கிறீங்களோ? அகோசில காடிலிஸ்ட், ஆத்ரோவாதுல கேர்தினோர், ஓமில்லியூ நடுவில வாங்கோ, Tamil இல கதைக்கலாம். அற்புதம், அதிசயம், உண்மை. வாங்கோ.
விரயங்கள் ஸ்மார்ட் அஷோ காப்புறுதி நிறுவனம், 130 ருதுபோக் சென்டோனி, Paris 10. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். France இல் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் France இல் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450, லீல் செந்தோனி, France.